எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அஜித் படத்தினுடைய விடாமுயற்சி படம் எப்படி எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பத்தி review பார்க்க போறோம். படம் பார்த்தாச்சு. படம் வந்து இன்னைக்கு மதிய ஷோ வந்து பார்த்தோம். படம் வந்து எப்படி எடுத்த விடாமுயற்சி அப்படிங்கிற கதைக்கு தகுந்த மாதிரி தன்னோட மனைவிங்கிற மனைவிய திரிஷாவை வந்து ஒருத்தர் வந்து கடத்திட்டு போயிடுறாரு அர்ஜுன். அவர்கிட்ட இருந்து அவர் தன்னோட மனைவியை வந்து விடாமுயற்சியோட போராடி மீட்கிறாரு. இதுதாங்க கதை. இந்த கதையில அவர் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு ஒரு தேர்ட்டி ஒரு இருபத்தஞ்சு மினிட்ஸ் வரைக்கும் படம் வந்து வித்தியாசமா போகுது. படம் வந்து அஜித் வந்து ஒரு அசர்பைஜான்ல ஒரு காரை வந்து டோர் க்ளோஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. டுவெல் இயர்ஸ் எகோ அவங்க நாங்கள் கல்யாணமான பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி வந்து டைட்டில் போட்டு அவங்க வந்து அவர் அஜித் த்ரிஷா மீட் பண்றது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்றது, இது மாதிரி பாக்குறாங்க பண்றாங்க. அப்போ கல்யாணம் பண்ணும்போது வந்து அவங்க கர்ப்பமா இருக்காங்க. கர்ப்பமா இருக்கும்போது பொண்ணு வந்து த்ரிஷா வந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்து கர்ப்பம் கலைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் குழந்தை பிறக்காது அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து டாக்டர் சொல்லிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து அவர் கேள்விப்பட்டது ரொம்ப வந்து ஒரு வெக்ஸ் ஆயிடுறாப்புல அஜித்து. அதுக்கப்புறம் வந்து த்ரிஷா வந்து வேற ஒருத்தர் கூட வந்து அஃபயர் ஆகி அவங்க வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது டைவர்ஸ் கேட்கறாங்க. டைவர்ஸ் கேட்கும்போது அஜித் வந்து கடைசியா கொண்டு போய் விடுறதுக்கு போறாரு. அந்த டைம்ல வந்து த்ரிஷா வந்து ஒருத்தர் வந்து கடத்துறாரு. அப்போ அர்ஜுன் வந்து கடத்திட்டு போறாப்புல. கடத்திட்டு போயிட்டு அவங்க வந்து பல விதமான டார்ச்சர் பண்றாங்க. டார்ச்சர் பண்ணி அசர்பைஜான்ல போலீஸ் எல்லாம் அலைய விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து மீட்கிறாரு. இதாங்க கதை. பட் இந்த திரைக்கதை வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு சொன்னா, அஜித் அப்படியே ரொம்ப ஒரு லேசியா இருக்காரு திரைப்படத்துல. ஆஹ் இவர் கூட அர்ஜுன் கூட கொஞ்சம் ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கிறப்பல வந்து அஜித் வந்து ஒரு லேசியா இருக்காரு படத்துல. அவர் தன்னோட மனைவி வந்து இன்னொருத்தர் கூட அஃபயர் ஆகிருக்கிற கேரக்டர்ல வந்து அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி அப்படியே ஒரு இதா காட்டியிருக்காரு. பட் இந்த படம் வந்து இந்த அளவுக்கு வந்து படம் வித்தியாசமான கதையா இருக்கு. பட் இந்த அளவுக்கு வந்து ஜனங்க வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அஜித் ஒரு ஹீரோ என்னைக்குமே வந்து வந்துட்டாண்டா இஞ்சாண்டா அப்படின்ட்டு அப்படியே ஒரு வீரமா நடிச்சிருப்பாப்ல. ஆனா இந்த படத்துல வந்து எல்லா இடத்துலயும் ஃபைட் பண்ணவே இல்லை. கடைசியில அர்ஜுன் கூட ஒரே ஒரு சின்ன ஃபைட், அது கூட ஒரு பெரிய அளவுல வந்து பேசப்படாது. படம் ரொம்ப அப்படியே லேசியா போகுது. அசர்பைஜான்ல ஒரு கார்ல போறாரு வராரு, திரும்ப போலீஸ்காரனை மீட் பண்றாரு, அங்க ஓடுறாரு இங்க ஓடுறாரு, அவங்க காலில் விழுகுறாரு இவங்க காலில் விழுகுறாரு. ஏதோ படம் எடுத்திருக்காங்க, ஏதோ ஒரு நிக்கிறாரு நடக்கிறாருங்கிற மாதிரி படம் எடுத்திருக்காங்க. ஒரு ஸ்டோரி ஒரு ஸ்கிரிப்ட் ஒழுங்கு இல்லை, ஒண்ணும் இல்லை. இது போய் ஓவர் பில்டப்னு சொல்லி சொல்லலாம். படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம வந்து அஜித் வந்து உழைச்சிருக்காரு. பட் அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி படம் வந்து நல்லா இருக்கான்னு சொன்னா நல்லா இல்லை.
சாரி ஃபார் the disturbance. எனக்கும் வந்து நல்லா இருக்குன்னு தான் தான் சொல்லணும்னு தான் ஆசை. பட் படம் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சாங்ஸும் ரொம்ப எடுப்பா இல்லை. த்ரிஷா வந்து ஒரு அஜித்தை கழட்டி விட்டு போற மாதிரி இன்னொருத்தர் கூட ஒரு மனைவி வந்து இன்னொருத்தர் கூட கனெக்ஷன் வச்சிருக்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. மேபி இது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கலாம் அல்லது நிறைய பேர்த்துக்கு பிடிக்காமலும் போகலாம். இந்த மாதிரி திரைப்படத்தை வந்து அஜித் வந்து எடுத்து வேற யாராவது நடிச்சிருந்தா மேபி வந்து ஓடி இருக்குமோ என்னவோ. அஜித் வந்து மக்கள்கிட்ட ஒரு தரமான ஒரு நல்ல பேர் எடுத்து வச்சிருக்காப்புல. இப்போதான் விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அஜித் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மோசமான கேரக்டர் படம் வந்து வந்தது வந்து கொஞ்சம் லேகிங் தான் சொல்லணும். படம் வர க கதை வந்து கொஞ்சம் லேகிங்காக தான் போகுது. ஸ்டோரி வந்து அந்த அந்த இடத்துல வந்து திரைக்கதை அமைப்பும் வந்து ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகல. படம் வந்து லேகிங்காக போகுது. படம் வந்து சுமார் தான். Thanks for வாட்சிங்.